இந்திய கிரிக்கெட் அணி தற்போது இங்கிலாந்தில் வைத்து டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. நடந்து முடிந்த ஐபிஎல் தொடரை அடுத்து இப்போது இந்திய அணி இந்த இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில்தான் விளையாடி வருகிறது. இந்த தொடரின் முதல் போட்டியிலேயே இந்திய அணி இப்போது வரை சிறப்பாகத்தான் விளையாடி வருகிறது. ஆனால் இந்த முதல் டெஸ்ட் போட்டியின் ஐந்தாவது மற்றும் கடைசி நாளான இன்றைய ஆட்டத்தில்தான் இந்திய அணியின் வெற்றி தோல்வி முடிவாகும். இந்த நிலையில்தான் இந்திய கிரிக்கெட் ரசிகர்களையும் உலக கிரிக்கெட் ரசிகர்களையும் கதிகலங்க வைக்கும்படி தற்போது அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அது என்னன்னா, பிரபல சிஎஸ்கே கிரிக்கெட் வீரர் ஒருவர் மகாராஷ்டிராவில் கார் விபத்தில் சிக்கியதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆமாங்க, நடந்து முடிந்த ஐபிஎல் தொடரில் நம்முடைய சிஎஸ்கே அணி மிகவும் மோசமாக விளையாடியிருந்தது. சிஎஸ்கே அணியின் இத்தகைய மோசமான பெர்ஃபார்மன்ஸுக்கு முக்கிய காரணமே சிஎஸ்கே கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் தொடரின் ஆரம்பத்திலேயே விலகியதுதான். இவருக்கு கையில் காயம் ஏற்பட்டதால் ஐபிஎல் தொடரிலிருந்து ஆரம்பத்திலேயே திடீரென விலகுவதாக அறிவித்துவிட்டார். அதன் பின்னர்தான் தல தோனி சிஎஸ்கே அணிக்கு கேப்டனாக பொறுப்பேற்று சிஎஸ்கே அணியை வழிநடத்தினார். ஆனாலும் ருத்ராஜ் கெய்க்வாட் இல்லாத அந்த இடத்தை நிரப்புவதற்கு, அதாவது அவரது ஓப்பனிங் ஸ்லாட்டை நிரப்புவதற்கு சொல்லும்படியான பேட்ஸ்மேன் இல்லாததால் நடந்து முடிந்த ஐபிஎல் தொடரில் சிஎஸ்கே அணி பெரும் பின்னடைவை சந்தித்திருந்தது. மேலும் ஐபிஎல் தொடரிலிருந்து காயம் காரணமாக ஓய்வு பெற்ற ருத்ராஜ் கெய்க்வாட் இவருடைய சொந்த மாநிலமான மகாராஷ்டிராவில் ஓய்வில் இருந்து வந்தார். அப்படியாக இந்த ஓய்வில் இருந்துவிட்டு இவரது காயங்கள் குணமான பிறகு இங்கிலாந்தில் நடைபெறும் கவுண்டி கிரிக்கெட் ஒன்றில் விளையாட இருந்தார். அதேபோல உள்ளூர் போட்டியான மகாராஷ்டிரா அணி மோத இருக்கும் தொடர் ஒன்றிலும் இவர் தலைமையில் மகாராஷ்டிரா அணி விளையாட இருந்தது. இந்த அணியில்தான் சமீபத்தில் பிருத்திவிசாவும் புதிதாக இணைய உள்ளதாக சொல்லப்பட்டது. தன்னுடைய சொந்த அணியான மும்பை அணியை விட்டு பிரிந்து மகாராஷ்டிரா அணியோடு சேர்ந்து விளையாட இருப்பதாக பிருத்திவிசா அறிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் மகாராஷ்டிராவில் காரில் சென்று கொண்டிருந்த ருத்ராஜ் கெய்க்வாட் திடீரென காருடைய கட்டுப்பாட்டை இழந்து நின்று கொண்டிருந்த லாரி மீது ருத்ராஜின் கார் மோதியதாக தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த விபத்தில் ருத்ராஜுக்கு கடுமையான காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இது குறித்த தகவல்கள் தற்போது அரசல் புரசலாக வெளியாகி வருகிறது. ஆனால் இன்னும் இது குறித்த எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் வெளியாகவில்லை. இருந்தாலும் கூட திடீரென ருத்ராஜுக்கு காயம் ஏற்பட்டதாக இப்படியாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி இந்திய கிரிக்கெட் உலகை மட்டுமல்லாமல் சர்வதேச கிரிக்கெட் உலகையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. மேலும் இந்த விபத்து என்பது லேசான விபத்து கிடையாது என்றும் மிகவும் கோரமான விபத்தாக இருந்தது என்றும் நேரில் பார்த்தவர்கள் கூறி வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் இது குறித்த எந்த ஒரு அப்டேட்டும் இதுவரை வெளியாகவில்லை. ஆகவே விரைவில் இந்த விபத்து குறித்தும் ருத்ராஜின் உடல்நிலை குறித்தும் அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகும் என்றே எதிர்பார்க்கலாம்.